அறுபத்தி ரெண்டு வயதில் காமெடி லேடி சூப்பர் ஸ்டார் அதிர்ச்சி மரணமா? கண்ணீர் வெள்ளத்தில் மூழ்கிய திரையுலகம், என்ன நடந்தது? இந்த வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம் நண்பர்களே. இந்த நேரத்தில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருமே லைக் பண்ணிட்டு தொடரவும். நடிகை KovaiSarala, அதாவது இவங்க வந்துட்டு மனோரமாவுக்கு நிகராக தமிழ் சினிமாவில் வந்துட்டு கொடிக்கட்டி பறந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கே மட்டும் இல்லைங்க, மலையாளம், தெலுங்கு, கன்னடம் அனைத்து மொழிகள்லையுமே வந்துட்டு நடித்தவர்கள் என்றே சொல்லலாம். அதாவது இவங்க எல்லாத்தோடையுமே வந்துட்டு இவங்களோட காம்போ வந்துட்டு சிரிக்க வைக்கும் என்றே சொல்லாங்க. கவுண்டமணியோட சேர்ந்தா அது வேற லெவல் காமெடி, அண்டு செந்திலோட சேர்ந்தா அது ஒரு யூனிக்கான comedy, and Vadivel and Kovai Sarala இவங்க காமெடி வந்துட்டு இன்ன வர ஆதித்யா டிவியில் அதுதாங்க ட்ரெண்டிங். ஓகேவா? அந்த அளவுக்கு யதார்த்தமாக இருக்கும். ஈஸியாக ஓவர் டேக்கப் பண்ணிடுவாங்க. இவங்களுக்கு காமெடி வந்துட்டு யதார்த்தமாகவே வரும். நமக்கு எது பிடிச்சிருக்கோ அதில் நம்ம சர்வைவர் ஆயிடுவோம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இவங்க லைஃபும் வந்துட்டு திரைத்துறையில் வந்துட்டு ஒரு காமெடி நடிகை, காமெடி லெஜெண்டாக முன்னே முன்னேறியது என்றே சொல்லாங்க. ஒரு காமெடி நடிகை, ஒரு பெண் நடிகை அதிக சம்பளம் வாங்கினவங்க வந்துட்டு இவங்க தான். இவங்களோட சொத்து மதிப்பு சராசரி எழுபது எண்பது கோடியை வந்துட்டு தொடும் என்று சொல்லப்படுகிறதுங்க. அதற்கு காரணம் ஆயிரத்துக்கு மேற்பட்ட படங்கள் வந்துட்டு மனோரமாவுக்கு அடுத்து இவங்க வந்துட்டு நடித்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு மிகப்பெரிய கின்னஸ் என்றே சொல்லலாம். ஓகே, இவங்க பிறந்தது வந்துட்டு நம்ம தமிழ்நாடு கோயம்புத்தூர் தாங்க. கோயம்புத்தூர் அந்த கோவை ஸ்லாங்ல வந்துட்டு செம்மையா பேசுவாங்க. அதுதான் இவங்களுக்கு மிகப்பெரிய பிளஸ். ஓகே, இவங்களை திரைத்துறைக்கு காந்த சக்தி மாதிரி இழுத்தது யாருன்னு கேட்டீங்கன்னா எம்ஜிஆர் தாங்க. எம்ஜிஆரோட தீவிர விசிறி. எம்ஜிஆர் கோயம்புத்தூர் வர்றாருன்னு தெரிஞ்சுட்டா அங்கேயே நிற்பாங்களாமா. அவர் வர்ற இடம் போற இடம் போலாம் நிற்பாங்களாமா, எப்படியாவது அந்த மனுஷனை ஒரு தடவையாவது பாத்துறேன்னு. இதை எம்ஜிஆரே நோட் பண்ணியிருக்காரு. என்ன நம்ம வர்ற வட்டம்லாம் இந்த சின்ன குழந்தை பார்த்தீங்கன்னா நம்மளையே பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் கூப்பிட்டுருக்காரு. இவங்க வந்துட்டு பயந்துருக்காங்களாமா. அதுக்கப்புறம் என்ன, நான் எப்போ வந்தாலும் நீ ரோட்லேயே நின்றுக்கிட்டு இருக்க, என்ன ஏது, ஏன்னா உனக்கு அவ்வளோ பிடிக்குமா அப்படின்னு எம்ஜிஆர் கேட்கும்போது, நீங்கள் தான் தலைவர் என்னோட உசுறு, எனக்கும் சினிமா துறையில் நடிக்கணும்னு ஆசை இருக்கு, உங்களை பார்த்து தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷன் ஆச்சு திரைத்துறையில் வந்துட்டு ஏதாவது சாதிக்கணும்னு சின்ன குழந்தையில இருக்கும்போதே சொல்லியிருக்காங்க. அப்போ எம்ஜிஆர் வந்துட்டு நீ இப்போ வந்துட்டு படிமா, அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு போயிருக்காருங்க. அதுக்கப்புறம் இவங்க திரைத்துறைக்கு வர்றதுக்கு எம்ஜிஆரும் மறைமுகமாக உதவி இருக்காருங்க பாக்கியராஜ் மூலம். ஓகேவா? பாருங்க, என்னைக்கோ எட்டாவது படிக்கும்போது சொல்லிட்டு போயிருக்காரு. அதை நினைவுல வச்சு இவங்க வாழ்க்கையை வந்துட்டு புஷ் பண்ணவர் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதுதான் மக்கள் செல்வம் பொன்மன செல்வம் என்று இன்னவரை போற்றி வருகிறோம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவங்களோட மிகப்பெரிய திருப்புமுனை எங்கே ஆரம்பிச்சதுன்னா திரைத்துறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் வெளியான முந்தானை முடிச்சு திரைப்படத்தில் தாங்க. பத்தாம் வகுப்பு படிக்கும்போதே ஒரு கர்ப்பிணி பெண்ணாக நடித்ததன் மூலம் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து தமிழ் சினிமாவில் தனக்கென ஒரு பாதையை வந்துட்டு அமைத்துக் கொண்டவர் என்றே சொல்லலாம். அவரது முதல் வெற்றிகரமான ஜம் என்றே சொல்லலாம். பொதுவாக ஹீரோயின்கள் தவிர்க்கும் இப்படிப்பட்ட வேடத்தை துணிச்சலுடன் ஏற்று அதில் முத்திரை பதித்து அந்த துணிச்சல் தான் அவரை ஒரு காமெடி ஆச்சி மனோரமாவின் அடுத்த வாரிசாகவே உயர்த்தியது என்றே சொல்லலாம். இவரோட திரைப்பயணங்கள், அவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம் மற்றும் கன்னட மொழிகளில் சுமார் தொள்ளாயிரத்துக்கு மேற்பட்ட படங்கள்ல வந்துட்டு நடிச்சிருக்காருங்க. மேலும் ஆயிரத்துக்கு மேற்பட்ட படங்களில் நடித்ததாகவும் சில செய்திகள் வெளியாகி உள்ளது. ஓகேவா? இப்படி இவங்க திரைத்துறையில சாதிக்காத உச்சம் தொடாத உயரமே இல்லைங்க. இவங்களோட சொத்து மதிப்பு சராசரி சராசரி பார்த்தீங்கன்னா எழுபது கோடியை தொடும் என்று சொல்லப்படுகிறது. இன்ன வரை நடித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இவங்களுக்கு என்ன இவங்க வாழ்க்கை இவங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய துயரம் என்னன்னா, குடும்பத்துக்காக இவங்க லைஃபையே சேக் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு வந்துட்டு ஒரு நாலு சகோதரி இருக்காங்கன்னு வைங்களேன். நாலு சகோதரியுமே கஷ்டப்படுறவங்க. இவங்க திருமணம் செய்ய செய்யாத அதுவும் ஒரு காரணம் என்றே சொல்லலாம். தன்னோட சகோதரிகளுக்காகவே வாழ்ந்துட்டாங்க, சிஸ்டருக்காகவே வாழ்ந்துட்டாங்க. அவங்க சிஸ்டருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது. ஏன்னா இவங்க குடும்பத்திலேயே இவங்க தான் எதிர்ச்சியாக வந்துட்டு சினிமா துறையில கால் வச்சாங்க. அது சக்சஸும் பெரிய லெவலில் கொடிகட்டி பறந்தார்கள் என்றே சொல்லாங்க. நினைச்சு பாருங்களேன், ஹீரோயினுக்கு நிகராக ஸ்ரீதேவி எவ்வளோ பெரிய நடிகை, அவங்களுக்கு நிகராக வந்துட்டு ஒரு காமெடி ஆக்டரா இவங்க சம்பளம் வாங்கி கொண்டு இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, நாலு சகோதரிகளை திருமணம் பண்ணி வச்சாங்க, அவங்க குழந்தைகளை படிக்க வச்சாங்க. இவங்களோட வாழ்க்கை இப்படியே போயிடுச்சுங்க. சேக்ரிஃபைஸ் பண்ணிட்டாங்க. தியாகமான வாழ்க்கை போதும்டா, இனி திருமண வாழ்க்கையே வேணாம். ஏன்னா இவங்க சிஸ்டர்கள் வந்துட்டு இந்த திருமணத்தினால பாதிக்கப்பட்ட பிரச்சனைகளை இவங்க கண் முன்னாடி பார்த்ததுனால, ஏன்னா இவங்க தானே எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஓ, இவ்வளோ சட்ட சிக்கல் இருக்கா, இவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணணுமா, குடும்பத்துக்காண்டியே நம்ம வாழ்க்கையை அர்ப்பணிக்கிற மாதிரி வருமே, அதனால வந்துட்டு திருமணம் பண்ணிக்கிறாமையே என்னோட வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன், கடைசி வரை நான் வாழ்ந்துக்கிறேன், நான் சுதந்திரமா இருக்கணும், அதுதான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு இவங்க வந்துட்டு திருமணமே பண்ணிக்கலங்க இன்ன வரை. இதுதான் இவங்களோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய துயரம் என்றே சொல்லலாம். தற்போது கூட அவங்க அரண்மனை ஃபோர்ல வந்துட்டு நடிச்சிருந்தாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. வெப் சீரிஸ்லையுமே வந்துட்டு நடித்து வருகிறார்கள் என்றே சொல்லலாம். ஓகே, இப்படி ஒரு சூழல்ல தான் அறுபத்தி ரெண்டு வயதுல இவங்க எப்பயுமே தனிமையை தாங்க நாடுவார்கள். அவங்க ஒவ்வொரு நேர்காணலையும் அடிக்கடி சொல்ற ஒரே ஒரு மந்திரம், சுதந்திரமா வாழ வேண்டும் என்ற விருப்பத்திற்காகவே திருமணம் வேண்டாம் என்று முடிவெடுத்தங்க. எல்லாரும் வந்துட்டு தனிமையில தான் பிறக்கிறோம், தனி தனியாகத்தான் வந்துட்டு இறக்குறோம். இடையில யாருக்காகவும் நம்ம சுதந்திரத்தை வந்துட்டு இழக்க வேண்டியதில்லைங்க என்று பல நேர்காணல்ல வந்துட்டு நம்ம KovaiSarala வந்துட்டு குறி குறிப்பிட்டிருக்காருங்க. இது அவரது தன்னம்பிக்கை நிறைந்த முடிவை காட்டுகிறது என்று சொன்னாலும் இதுதான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டது என்று சொல்லலாம். சொத்து சுகம் இருந்து என்னங்க பிரயோஜனம்? அதை வந்துட்டு குடும்பம்ங்கிறது ஒரு அழகான கோவில் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன் சிவனே வந்துட்டு பார்வதியை திருமணம் பண்ணியிருக்காரு. திருமணங்கிறது ஒரு மனிதனுக்கு ஒரு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட், ஒரு முதிர்ச்சியை ஏற்படுத்தும், ஒரு மிகப்பெரிய அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்றே சொல்லலாங்க. அந்த அனுபவங்களை வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கலேன்னு வைங்களேன், டெஃபினட்டாக வந்துட்டு நம்ம இந்த வாழ்க்கையில சர்வைவர் பண்ண முடியாது என்றே சொல்லலாம். அதற்கு இவங்க ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. திருமணம் வேணாம்னு விளையாட்டாகவும் அவங்களோட சிஸ்டருக்கு நடந்த பிரச்சனைகள்னாலையும் திருமணம் வேணாம், அது மேலே ஒரு வெறுப்பு இவங்களுக்கு ஏற்பட்டாலும் இவங்க தனிமையில இருந்தாங்க பார்த்தீங்களா, அது ஏகப்பட்ட விரக்தியிலையும் இவங்க இருந்திருக்காங்க. ஒரு கைகால் அமுக்கி விட, ஒரு முடியலைன்னா வெளியே போயிட்டு வர, எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு வேலைக்காரனை கூப்பிட முடியுமாங்க? தன்னோட கணவர் தனக்குன்னு ஒரு புள்ள அந்த மாதிரி இருந்தால் தான் அது ஒரு அழகான வாழ்க்கை. ஏன்னா ஏன்னா இவங்க தான் எதையுமே எதிர்பார்க்காம பண்ணுவாங்க. ஓகேவா? மற்றவங்ககிட்ட நம்ம உதவி கேட்க ஆரம்பிச்சோம்னு வைங்களேன், நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்ப்பாங்க. அதை செஞ்சாதான், பூர்த்தி செஞ்சாதான் நமக்கு உதவி பண்ணுவாங்க. ஆனா உறவுகள் வந்துட்டு அப்படி கிடையாதுங்க. மனைவியோ சரி, மகனோ சரி, மகளும் சரி. பட் இவங்களுக்கு இந்த ஜெனரேஷன்ல இந்த ஜென்மத்துல வந்துட்டு அப்படி ஒரு வாழ்க்கை இவங்களுக்கு அமையவில்லை என்று தான் சொல்லணும். ஓகே, இதுவும் இறைவன் போட்ட முடிச்சுதாங்க. இந்த சூழல்ல தான் ரொம்ப விரக்தியில இருந்திருக்காங்க, தனிமையில இருந்திருக்காங்க. எல்லா சொத்து சுகமும் இவங்களுக்கு இருக்குங்க, அளவு கடந்து இருக்கு. வாழ்க்கையில நிம்மதி இல்லை. இவங்க வாழ்க்கையை எடுத்துக்கிட்டீங்கன்னா பூஜ்ஜியம் தான். இருள் இருட்டறையில இருப்பாங்க, தனிமையில இருப்பாங்க. தனிமையினாலே இருள் தானே. இப்படி இருந்துகிட்டு இருந்த சூழல்ல தான் நேத்து திடீர்னு இவங்க ம மயக்கி மயங்கிய நிலையில் வந்துட்டு வீட்டுல கிடந்திருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா என்னங்க சொல்றது, அதுதான் இந்த தனிமை வந்துட்டு என்ன ஒரு ஆபத்துனா, இரவுல இந்த மாதிரி கிடந்திருக்காங்க. வேலையாட்கள் வந்துட்டு இவங்க வீட்டுல இல்லையாமா, செக்யூரிட்டி மட்டும் வெளியே இருந்திருக்காங்க. ஆனா இவங்க தன்னிலையில மயக்கப்பட்டு விழுந்திருக்காங்க. காலையில தான் பார்த்திருக்காங்க KovaiSarala வந்துட்டு கொஞ்சம் பிளட்டு வெளியே வந்து வாய் வழியாக பிளட் வந்து அதிர்ச்சி நிலையில வந்துட்டு மயக்கப்பட்டு கீழே விழுந்திருக்கிறதாக வலைதளங்கள்ல சில செய்திகள் வெளியாகிருக்குங்க. இந்த செய்தியை படிக்கும்போதே அதிர்ச்சியாச்சு. அதுக்கப்புறம் அந்த செக்யூரிட்டி வேலையாட்கள் தான் வந்துட்டு இவங்களை மருத்துவமனைக்கு அவசர அவசரமா கொண்டு போய் அட்மிட் பண்ணியதாகவும், தற்போது இவங்க தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறார்கள் என்றும், இவங்களுக்கு என்ன ஆச்சு, இவங்க உடல்ல வந்துட்டு என்ன பிரச்சனை, இதுவரை ஒரு புரியாத புதிரா இருக்குங்க. அந்த செய்தி இன்ன வரை வெளிவரல. ஆனா KovaiSarala அவர்கள் அறுபத்தி ரெண்டு வயதில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறார் என்றும் வலைதளங்கள்ல ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாகி உள்ளது. இந்த செய்தி அறிந்து திரை பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள், வடிவேல் அண்டு ரஜினிகாந்த் அவர்கள், கமல் அவர்கள், ஏன்னா இவங்க அனைவரோடையுமே வந்துட்டு நடிச்சிருக்காங்க. உலகநாயகன் கமலஹாசன் கூடயே வந்துட்டு என்னங்க சொல்றது, ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. ஓகே, இதை இவங்க வந்துட்டு நம்பவே இல்லையாமா. அந்த சதி லீலாவதி அந்த படத்துல வந்துட்டு நீங்க தான் எனக்கு ஹீரோயினா நடிக்கணும், கரெக்டா இருப்பீங்க அந்த அந்த கோவை ஸ்லாங்க்கு அப்படின்னு சொன்னோன்னே, என்னங்க உலகநாயகனோட நான் ஜோடியா அப்படின்னு இவங்க ஆச்சரியப்பட்டது உண்டுங்க. அந்த மாதிரி இவங்க நடிப்பு திறமை தான். எவ்வளவு பெரிய டைலாக்கையும் ஒரு டேக்ல வந்துட்டு முடிச்சிருவாங்க. அபரிவிதமான திறமை கொண்டவர்கள். அதனால தாங்க ஹிந்தி, மலையாளம், கன்னடம், தமிழ் அனைத்து மொழிகளையும் சேர்த்து ஆயிரத்துக்கு மேற்பட்ட படங்கள் நடிச்சிருக்காங்க. மனோரமா கூட நம்ம தமிழ்ல மட்டும்தான் நடிச்சிருக்காங்க. இவங்க தான் பார்த்தீங்கன்னா அனைத்து மொழியிலையுமே நடிச்சு ஒரு மிகப்பெரிய கின்னஸ் பதிவு பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.